சகோதரர் திருமாவளவன் அவர்கள், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அவருக்கு 21 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதா? அக்டோபர் 2 அவரோட மாநாடு நடக்குமா நடக்காதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, அது இருக்கட்டும். அதிமுகவை கூப்பிட்டு இருக்கிறார், விஜயை கூப்பிட்டு இருக்கிறார். இதில் வந்து என்னன்னா, குடிச்சவங்களை பற்றி அவர் மாநாடு நடத்துகிறாரா இல்லைன்னா புதிய முடிச்சு போடுறாரான்னு எனக்கு தெரியல. அதனால் கூட்டணிக்கு ஒரு முடிவு கட்டுகிறாரா இல்லைன்னா கூட்டணியை முடிவு கட்டுகிறாரா என்பதுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. திமுக கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வருகிறாரா, அதிமுக போன்ற கட்சிகளோடு முடிவு எடுக்கிறாரா? இந்த முடிவா அந்த முடிவா? இது வந்து குடிக்கு முடிவு கட்டுறதா தெரியல, கூட்டணிக்கு முடிவு கட்டுறதாகவும் கூட்டணியை பற்றி முடிவு எடுக்கிறதா தான் எனக்கு தெரியுது. அதனால இன்னைக்கு வந்து ஒரு மது ஒழிப்பு என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதான். ஏன்னா இப்போ 3.5 வருடம் அவங்க கூட இருந்துட்டு அதை பற்றியெல்லாம் பேசலை. இதோட பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தது, அப்பொழுது பேசலை. அதனால இவர்கள் வந்து எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் நல்லது மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதற்காகத்தான் நாங்கள் நேர்மறையாக உறுப்பினரை சேர்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றிகரமாக நாங்கள் அந்த இலக்கை முடிப்போம் என்பது எனது கருத்து.
பாஜகவை அழைக்கலன்றதுனாலதான் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை தமிழிசை அவர்கள் வைக்கிறார்.
நாங்கள் என்றைக்குமே அண்ணன் திருமாவளவன் பாஜகவை அழைக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க அழைக்கலன்னு இல்லை, அவங்க அழைக்கலன்றதுக்காக மது ஒழிப்பில் நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம் இல்லைன்றதில்ல. நாங்கள் மது ஒழிப்பில் என்றைக்குமே தீவிரமாக இருக்கிறோம். நாங்கள் அதுக்காக மாநாடு நடத்தினோம், நாங்கள் அதற்காக கூட்டம் போட்டோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், எல்லாமே நடத்தினோம். ஆனால் அவங்க எப்படி ஒரு போலி மது ஒழிப்பு, இது போலி மதச்சார்பின்மை மாதிரி ஒரு போலி மது ஒழிப்பை அவர்கள் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் உண்மையான மது ஒழிப்பாளர்கள் என்பதுதான் எனது கருத்து.
பிஎம்சி விவகாரத்துல வந்து மத்திய கல்வி அமைச்சர் வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வலியுறுத்தி ஒரு நீண்ட நெடிய அறிக்கை விட்டிருக்காரு.
முதல்ல நமது கல்வித்துறை அமைச்சர் பதவி விலகட்டும். செல்வ பெருந்தகை ஏன் அதை சொல்லலை? நாம பள்ளியில ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பள்ளியில ஆசிரியர்கள் பாடம் எடுப்பதற்கு பதிலாக ஒரு குழந்தை பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன சொல்றாரு அன்பில் பொய்யாமொழி? இந்த சில பேரை கைது செய்தலை அந்த நடவடிக்கையை, அந்த தீவிரத்தை ஆசிரியர் பெருமக்கள் 30,000 பேருக்கு மேல வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களின் பிரச்சனையை நீங்க தீக்கல. ஆக இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆனா முதலில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யட்டும். இன்னொன்று, புதிய கல்விக் கொள்கையை, கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டம். ஆனால் இவர்கள் கல்வியை குறைப்பதற்கான அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிகளில் இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு, மாநகராட்சி பள்ளியில 5 வகுப்புகள் ஒரு 300 சதுர அடிக்குள்ள நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு. ஆக உங்களோட பள்ளி கல்வித்துறை எங்கே சென்று கொண்டிருக்கிறது? அதனால செல்வ பெருந்தகை அவங்க திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, செல்வ பெருந்தகைக்கு இப்ப சந்தேகம் வந்துருச்சு. நேத்து போய் அவர் அஞ்சலி செலுத்த போன இடத்துல சொல்லியிருக்கிறார், எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, எந்த விதத்துலையும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, கூட்டணி கட்சிக்கே இந்த பிரச்சனைனா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளிடமிருந்து ஒரு எதிர்ப்பு குரல் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்திருக்கிறது என்பது 2026இல் திமுகவோட இருந்தால் அவர்களுக்கு நம்பிக்கையாக வெற்றி கிடைக்காது என்பதை ஒவ்வொரு கட்சியாக உணர ஆரம்பித்திருக்கிறது என்பதைத்தான் நமக்கு காட்டுகிறது.
பாஜக உரிய முக்கியத்துவம் அளிக்கலன்னு சொல்லிட்டு மைத்ரேயன் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பார்த்திருக்காரு.
அது அவரோட
தொடர்ச்சியா விஜயதரணியை தொடர்ந்து மைத்ரேயனும் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது.
இல்லை இல்லை, அது எல்லாருக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது அவரோட கருத்து. அவர்கிட்ட கேட்டா நான் எங்கள் கட்சியில் என்ன முக்கியத்துவம் அளிக்க வேணுமோ, தேர்தல் அப்பெல்லாம் அவரெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் நிறைய பணி கொடுத்தோம். அதனால் அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். நன்றி தம்பிங்களா, நன்றி.